அப்போ என்ன புரோக்கர் வேலையெல்லாம் அப்படி போதும் கூட?
ஓ, அது இப்போத்த பொடிகளுக்கு பொம்பளை எடுக்கிறதுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏன்னு
அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து கடுமையான எதிர்பார்ப்பு இல்லை எதிர்பார்க்குறாங்க.
ஆ
என்ன எதிர்பார்ப்புன்னா, நீட்ட தலைமையர் வேணுமா, வெள்ளை பொம்பளை வேணுமா, முத்தியோம் பார்த்துருக்க வேணுமா, வசதி வாய்ப்பாக இருக்க வேணுமா, சுண்டினா ரத்தம் பெற வேணுமா, கிளி போல மூக்கு இருக்க வேணுமா.
ம் குஸ்தரோப்பட்டி தான் கல்யாணம் முடிக்கணும். சுண்டினா ரத்தம் பாருண்டா.
அப்போ இப்படியான பொம்பளைகள் இலங்கையில் இல்லை.
அவள் குமார்ட்ட படம் கொண்டு வந்து என்ன மாதிரி அவனுக்கு பிறந்துட்டோ?
ஓ, குமார்ட்ட படம் தான் அண்டை கொண்டு போனாங்க.
ஆ
அங்கே சுத்துமல்லி அம்மன் கோயில் அடி கொண்டு போய் அண்டை பொம்பளை ஆட்டம் மட்டும் நான் கொண்டு போனது.
ஆ
பொம்பளை அவள் கொஞ்சம் வசதியான பட்டை, வடிவான பெட்டை தான்.
ஆ
அவள் நல்ல பெட்டை, தகுதியான பெட்டை. இவனுக்கு அவளை பிடிக்குது இல்லையா பெட்டை.
ஆ ஓனே ஓயில் கலர்.
ஓ, ஓயில் கலராக இருக்கிறான், குரங்கு மாதிரி கிடக்கு, கருங்குரங்கு மாதிரி. நாங்கள் என்ன செய்கிறது, இவனை பாவம் இவனுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கட்டும் போட்டு கொண்டு போய் போட்டு இவனுக்கு ஒரு பொருத்துவம் மட்டும் பார்த்தது.
ஆ
அப்போ என்னோட வேறு ஒரு புரோக்கர் வந்தவர், அவர் பொம்பளாபதி புரோக்கர்.
ஆ
அப்போ அவர் சொன்னவர், இவனுக்கு இந்த பொம்பளை அமைஞ்சண்டா நல்லா இருக்குமெண்டு. இவன் குழப்பி போட்டான். இல்லை,
ஆ ஆனால் உங்களுக்கு அலைச்சலாக தான் இருக்கும் அந்த தொழில்.
எனக்கு பெரிய அலைச்சல்லான்னு என்ன செய்கிறது, இவங்கள் இப்பத்த பொடிகள் பாவம் பண்ணுறதுக்காண்டி ஒன்றண்டை போட்டு உங்களை செய்து வாழ வைப்பமென்று பார்த்தா இவங்கள் எதிர்பார்ப்புக்கு உங்களுக்கு எடுக்கிறாங்க கிடக்கு பொம்பளை.
ஆ நீங்களும் சொகுசான தொழிலாம் பார்க்குறீங்க. மேசம் வேலையை போகிறோன்னா வெயில் ஆகும்.
மேசன் பேரை பூராதான் அது. இப்போ பங்குனி வெயில் தானே.
ஆ அதால் பஞ்சு போடுறீங்களா என்ன?
அப்போ எங்களுக்கு தெரியும் தானே, இப்போ பங்குனி வெயில் என்னக்கா கொலஸ்ட்ரோல்களும் இருக்குது. அப்போ வெயிலை கண்ட உடனே நாங்கள் மயங்கி விழுந்து ஓடுவோம். விழுந்தா அப்புறம் எங்களை கொண்டு போடுவாங்க உடலைக்கு.
ஆ ஆ
அப்போ அதுக்காக நாங்கள் வேலையும் வேண்டாம் வட்டியும் வேண்டாம் போட்டு சும்மா இருந்தது. அப்போ சும்மா அவங்க பொடியல் கொஞ்சம் பேர் பொடியல் கல்யாணம் செய்ய இருக்கிறாங்கடா போல். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கல்யாணத்தை காட்டுவோம்னு தான் உங்களுக்கு கொஞ்சம் சேவை மாதிரி சேவை மெனப்பாங்க கூட செய்தது.
ஒரு சேவை மாதிரி. ஆ வெத்தின கல்யாணம் பொறுத்து ஒன்றும் பொறுத்து இல்லைன்னு சொன்னாங்க.
ஆனால் ஒன்று என்னென்ன பொறுத்துறது, இப்படிப்பட்டவங்களுக்கு என்னென்ன பொறுத்துறது.
ம்
உங்களோட கொள்கைக்கு நாங்களும் அலைஞ்சு திரிஞ்சு சாகிற கட்டத்தில் வந்துட்டோம். அப்போ உங்களுக்கு பொறுத்துகிறாது.
உங்களோட மனசியை கேட்டேன்னு நான் குறிப்பாக எழுதி 1000 பேரை முடிஞ்சுதா?
ஓ, அவாவும் சொன்னவ, இரண்டாயிரம் இந்த தொழில்களை விட்டுட்டு நீங்கள் பறையாமல் தோட்டங்களை செய்யுங்கோ, மற்ற ரெண்டு மாடு அவிட்டு தரதான் பழக்க சொல்லி சொன்னவா. அப்போ அவைகளுக்கு தோட்டங்களும் கிடக்கு.
ஆ அது நல்ல தொழில் தான் செய்யுங்க.
மற்றது அவை மாமன் இதுகள் வச்சிருக்கிற மாடுகள் வச்சிருக்கிற 10 மாடு கறவை மாடு, மற்றது உழுவுற மாடெல்லாம் நிற்கிது. அப்போ அண்டை சொன்னால் உழுவுற உழலாம் 4-5 மாட்டை கொண்டே உழ சொன்னான். எனக்கு வெயில் ஒத்து வராதன்றபடியே தான் எனக்கு.
வேர்க்கம் இல்லை உங்களுக்கு பிடிக்காது. புரோக்கர் வேலைன்னு தான் உங்களுக்கு நல்ல வேணும். அது அந்த சொகுசா தெரியாதுக்காக புரோக்கர் வேலை.
நீங்கள் இப்படி நக்கலா இதன்றீங்களான்னு என்ன செய்கிறது.
வெளிநாட்டு கல்யாணம் ஏதாவது வந்தால் பொறுத்து பார்க்கலாம்.
வெளிநாட்டு கல்யாணம் அது என்னன்னு சொன்னால், அது வெளிநாட்டு மாப்பிள்ளைகள் வந்து இங்கே பொம்பளைகள் 18 வயதுக்கு 18 வயது பொம்பளைகளாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஆ அவைக்கு 14 வயது
அவைக்கு 40 42 வயதாச்சு. அவைக்கு வந்து 18 19 என்றா ஓகேன்னு நிற்கிறேன்.
தத்தெடுத்து வளர்க்க போயிடும் கொண்டாங்க.
என்ன தத்தெடுக்கினியோ இல்லாட்டிக்கு அங்கே வந்து எதுவும் பிச்சை எடுக்க விட போயினியோ தெரியாது. ஆனால் அவன் எதிர்பார்ப்பு அப்படியே தான் இருக்குது.
ஆ
அப்போ என்ன செய்தாலும் இந்த காலத்தில் காலம் சரியில்லாமல் கிடக்குது எனக்கு.
ஆ மண்ணுக்கு என்னத்தை போட்டாலும் எல்லாம் நட்டமாக தான் வருது. ஏன்னு சொன்னால் அண்டையும் கொண்டே யோசியம் கொண்டே பார்த்தது. ஓ, பலன் வந்து நல்ல பலனுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சொன்னவங்க கெட்டது தான் நடக்கும்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கே ஜோசியம் சரியில்லையா? நீங்கள் ஊர் ஃபுல்லாக மாப்பிள்ளை பார்த்து தெரியுறீங்க.
அது என்ன செய்யணும்னு தெரியாம கிடக்குது. இப்போ இது வந்து என்ன கட்டமத்தில் முடிய போகணும்னு தெரியல.
ஆ சரி, ஒன்றை பார்த்து செய்து வைங்கோ. நாளைக்கு மேசம் வேலை தொடங்க போகிறோம் பாருண்ட வாங்குவேன். சேம்பையில் செய்வோம்.
உங்களுக்கு நான் சொன்னா தானே எனக்கு சரி வராது, இந்த வெயில்கள் ஒத்து வராதுன்னு சொன்னாதானே. அப்படின்டா இணல் வேலையோ
ஓ உணல் வேலை தேதண்ணி ஊற்றுற மட்டும்தான் வந்து தேதண்ணி ஊற்றி தாங்க. சரி, நேரம் போது வாரம் நல்ல பிள்ளைன்னு சொல்லி இருக்கிறீங்க. ஒன்றும் பொறுத்தல போகிறடாக்கு பார்த்து பொறுத்துக்கோ.
என்ன செய்யுது?
நேரத்துக்கு வேண்டாம். வரலாற்றில் இடம் பேர் உங்களோட பேராது பொடியால் கல்யாணத்தை பண்ணி வச்சு.
ஓ சரியா சரியா சரியா.
சரி, வேறட்டுமே.